தித்வா என்ற பிசாசு புயல் கொண்டு வந்த அந்த ஓயாது பெய்த மழையின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் 153 பேர் அகால மரணமடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அது மட்டுமில்லாமல் 191 பேர் சென்ற இடம் தெரியாமல் காணாமல் போனவர்களாக தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 80,000 மக்கள் அவர்களுடைய வீடு வாசல்களையும் சொத்து சுகங்களையும் இழந்து 800க்கும் அதிகமான நிவாரண மையங்களில் தற்காலிகமாக பரிதவிக்கும் நிலையில் வாழ்கிறார்கள். வெளிநாடுகளில் தியாகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான இளைஞர்களும் சகோதர சகோதரிகளும் தற்போது சில நாட்களாக ஏங்கி தவிப்பது, தன் குடும்பத்தோடு ஒரு வார்த்தை பேசி கதைத்து அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை தம் காது குளிர கேட்டுக்கொள்ள முடியாதா என்ற ஒரு ஏக்கத்தில்தான். இந்த புயல் வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் நம்மோடு வாழ்ந்த சில நூற்றுக்கணக்கான மக்களையும் பல கோடி ரூபாக்கள் பொறுமதி வாய்ந்த சொத்துக்களையும் மட்டும் அழிக்கவில்லை. மாறாக பல்லாயிரக்கணக்கான மக்களையும் அனாதையாக்கி நம் மக்கள் மனதில் இருந்த கர்வம், ஆணவம், பேராசை, பொறாமை இவை அனைத்தையும் ஒன்றாக சில தினங்களில் ஒட்டுமொத்தமாக அழித்துச் சென்றதாகவே நான் கருதுகிறேன். அது இன்று நமக்குள் விட்டுச் சென்றிருப்பது மனித நேயத்தையும் ஒற்றுமையையும் அன்பையும் கருணையையும் மட்டும்தான். அதனால்தான் காலத்துக்கு காலம் நமக்கு வரும் இவ்வாறுபட்ட சோதனைகளிலிருந்து நாம் ஒருவரை ஒருவர் தாங்கி நம்மால் மீண்டு கொள்ள முடியுமாக இருக்கிறது. மனித வாழ்க்கை தற்காலிகமானது, மரணம் எந்த நேரமும் வரலாம் என்ற சிந்தனையோடு ஒருவருக்கொருவர் உதவி கரம் கொடுத்து வாழ்வோம், கருணையோடு வாழ்வோம். பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்காகவும் துவா செய்து கொண்டவர்களாக தொடர்ந்து முடியுமான உதவிகளை வழங்கிக் கொண்டிருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.